ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Geethu Suresh world. இன்றைக்கி vlog வந்து என்னோட டெலிவரி பேக் பேக் பண்ணுறதும் திடீர்னு நான் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. அதோட vlog தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அன்றைக்கி முன்னாடி நாள் தான் நான் வந்து பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாமே சிலதெல்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன், அது எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ வாஷ் பண்ணி நிழலில் வந்து காய போட்டிருந்தேன். 37 வீக்ஸ் வரைக்குமே நான் டெலிவரி பேக் வந்து பேக் பண்ணலை. எந்த தைரியத்தில் இருந்தேன்னு தெரியல. 37 வீக்ஸில் தான் வந்து நான் ஒரு நாள் செக்கப் போகும்போது டாக்டர் வந்து பார்த்துட்டு எப்போ வேணாலும் டெலிவரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எனி டைம் லேபர் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நான் சில திங்ஸ்லாம் ஆர்டர் போட்டு பேக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து பெயின் வரதுக்காக எந்த சிம்டம்ஸும் தெரியல. எப்போவும் எனக்கு ஸ்டொமக் பெயினும் பெல்விக் பெயினும் ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது அப்படின்றதுனால அது ஒரு சிம்டம்ஸாகவே நான் வந்து கன்சிடர் பண்ணல. அதனால் 37 வீக்ஸ் வரைக்குமே ரொம்ப நார்மலாக தான் இருந்தேன். டெலிவரி பேக் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பேக் பண்ணவே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் நீங்கள் சீக்கிரமாக பேக் பண்ணிவிடுங்க. நான் வந்து டெலிவரி பேக்குக்கு ரொம்ப மினிமலான திங்ஸ் மட்டும்தான் வந்து எடுத்திருந்தேன். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தேன். சிலர்லாம் வந்து அவங்கவுங்க தேவைக்காக நிறைய பொருள் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் எங்கள் வீட்டில் பாப்பாவுக்கு அவ்வளோ ட்ரெஸ்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். சில பேசிக் நீட்ஸ் மட்டும் நான் ஆர்டர் போட்டு வாங்கி அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். 2 மஸ்லின் டவல், பாப்பாவுக்கு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அன்றைக்கி போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, லவ்ல பிராண்ட்லேருந்து ட்ரை ஷீட், அதுக்கப்புறம் குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு வந்து ஒரு 4 வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து இந்த மாதிரி லங் அவுட்ஸ் வந்து பேக் ஆஃப் 12 வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். பாப்பாவுக்கு ஃபேஸ்லாம் துடைக்கிறதுக்கு காட்டனில் அதே மாதிரி மஸ்லினில் வந்து குட்டி டவல் மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் பேசிக்காக நமக்கு வந்து பாப்பாவுக்கு டைப்பர் தேவைப்படும் இல்லையா, ஸோ டைப்பர் மீமி பிராண்ட்லேருந்து வைப்ஸ் வந்து ஒரு பேக் மட்டும் எடுத்திருந்தேன். அது 3 பேக்காக வாங்கியிருந்தேன். ஸோ அதுலேருந்து ஒன்று மட்டும் எடுத்திருந்தேன். இப்போதைக்கு ஹிமாலயா பிராண்ட்லேருந்து சோப்பு, ஷாம்பு அதுலேருந்து ஒரு வைப்ஸும் எடுத்திருக்கிறேன். அடுத்து பாப்பாவை ரிசீவ் பண்ணுறதுக்கோ இல்லை கீழெல்லாம் போட்டு படுக்க வைக்கிறதுக்கு காட்டன் டவல், இது நமக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க இல்லையா ஒரு கிட்டு, அதுலேருந்து டவல் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பாப்பாவோட பெட்டு, அவ்வளோதான் வந்து பாப்பாவுக்கு நான் எடுத்து வச்சது. வேறு எதுவும் வந்து அவ்வளோவா நான் வாங்கலை. பாப்பா பிறந்ததுக்கப்புறமா பொண்ணா பையனா பார்த்துட்டு வாங்கிக்கலான்னு சொல்லி அவ்வளோதான் வாங்கியிருந்தேன். அடுத்து நம்ம பேசிக்காக நமக்கு தேவைப்படும் இல்லையா பெட்ஷீட்டு, டவலு, சாரீ இதெல்லாம் தேவைப்படும் இல்லை, அது எல்லாமே அம்மா ஒரு பேக்கில் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் தான் இது. அங்கே வந்து பெட்ஷீட் இருக்கும், பட் இருந்தாலும் நம்மளுடைய இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 2 பெட்ஷீட் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அம்மா சில காட்டன் டவல், சாரீலாம் கொடுத்துருந்தாங்க, கண்டிப்பாக தேவைப்படும்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே வெளியே தான் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்குன்றதுனால அதை மட்டும் தனியாக ஒரு கட்டப்பையில் போட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துடலான்னு அதை மட்டும் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி அந்த ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணதை அப்படியே தான் வச்சுருந்தேன். நான் தனித்தனியாக கவர்லாம் போட்டு எடுத்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இன்னும் தான் டைம் இருக்கே, நம்ம வந்து பொறுமையாக பண்ணிக்கலாம், இன்னும் திங்ஸ்லாம் ஆர்டர் போட்டது வர வேண்டியது இருந்துச்சு. ஸோ ப்ராப்பராக வந்து எடுத்து வச்சுக்கலான்னு ஜஸ்ட் அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் ட்ராலியில் எடுத்து வைக்கலான்னு பார்த்தா அது ட்ராலி அலோடு இல்லைன்னு சொன்னதால் ட்ராவல் பேக்கில் எடுத்து வச்சுட்டு தூங்க போயாச்சு.
எனக்கு வந்து இந்த மாதிரி ஆகுன்றது அப்போ எனக்கு தெரியாது. ஸோ இது மட்டும் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். திடீர்னு அன்றைக்கி நைட்டே எனக்கு என்ன ஆச்சுன்னா பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பெயின் அப்படின்னா ஸ்டொமக் பெயின், அதே மாதிரி பேக் பெயின், கால் வலி வருது, கால் இழுக்குது. அது மட்டும் இல்லாமல் லூஸ் மோஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு பெயின் வந்து இன்க்ரீஸும் ஆகலை, டிக்ரீஸும் ஆகலை, அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் காலையில் வரைக்கும் பார்த்தா முடியவே இல்லை. அந்த பெயின் வந்து அப்படி தான் இருந்து நடக்கவே முடியல. நம்ம வந்து டேரெக்டாக நம்ம பார்க்குற ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகாமல் எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம எப்போவும் ரெகுலராக செக்கப்புக்கு போகிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி எங்கள் நர்ஸுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டதுக்கு உடனே கிளம்பி வர சொல்லியிருந்தாங்க. 6 மணிக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் காலையில் போயிருந்தோம். அங்கே வந்து சர்விக்ஸ் எனக்கு இன்டர்னலாக செக் பண்ணிவிட்டு டைலேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது லேபருக்கான சிம்டம்ஸ் தான், நீங்கள் அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எனக்கு அதுதான் லேபர் பெயினானும் தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு லூஸ் மோஷனும் நிற்கல, அந்த பெயினும் வந்து குறையவே இல்லை. ஸோ அது மாதிரி சொன்னதால் நாங்கள் வந்து பார்க்குற இடத்துலையே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே எங்களுக்கு நோட்டில் சில இதெல்லாம் எழுதி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ எவ்வளோக்கு சீக்கிரமாக முடியுமோ போய் அட்மிட் ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பரபரப்பாக நான் வந்து அந்த கவர்லாம் எடுத்து தனித்தனியாக பாப்பா ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு தேவையான அந்த சில நீட்ஸ் இருக்கும் இல்லையா, ப்ரெஷ்ஷு பேஸ்ட் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, நியூஸ் பேப்பர் கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ணுறது கவர்லாம் அது மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பேக் பண்ணி கிளம்பிட்டோம். இந்த ட்ரெஸ் வந்து என்னோடது, கிட்டத்தட்ட 27 வயசாகுது இந்த ட்ரெஸ்ஸுக்கு. ஸோ பாப்பா பிறந்த பழைய ட்ரெஸ்ஸு போடுவாங்களே, அதுக்காக இந்த கவுனும் தம்பியோட ஷர்ட் ஒன்று இருந்துச்சு, பழைய ஷர்ட், அதுவும் அம்மா எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ எங்களுடைய ட்ரெஸ்ஸே போட்டுக்கலான்னு ஸோ இது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வாஷ் பண்ணி அப்படி சூப்பராக இருந்தது, மடித்து எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ பையன் பிறந்தா ஷர்ட் போடலாம், பொண்ணு பிறந்தா கவுன் போடலான்னு எடுத்து வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக நாங்கள் பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கேயுமே வந்து செக் பண்ணிவிட்டு லேபருக்கான சிம்டம்ஸாக தான் தெரியுதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு உடனே வந்து லேபருக்கான அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு லேபர் வார்ட்லேயே வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. நார்மல் வார்டில் கூட அட்மிட் பண்ணல, என்ன லேபர் வார்ட்லேயே அட்மிட் பண்ணிட்டாங்க. கான்ட்ராக்ஷனும் வந்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் லேபர் வார்டில் நான் என்ட்ரி ஆன உடனே அம்மா அப்பான்னு கத்துற சவுண்டு தான். நான் இது வரைக்கும் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே இல்லை. ஒரு பக்கம் டெலிவரி ஆகிட்டே இருக்குது, அது எல்லாமே நம்ம கண் கூட பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதால எனக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. அதில் வந்து எனக்கு பிபியும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. திடீர்னு பாப்பாவோட மூமெண்ட்ஸ் தெரியாமல் போயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து அதிகமாகிடுச்சு. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டேன். அந்த ஸ்டார்டிங் ஒரு 2 to 3 hours அப்சர்வேஷன்லேயே வச்சுருந்தாங்க. அவங்களால இன்டியூஸ் பண்ணுறதுக்கும் முடியல, ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் பண்ணணுன்றதுனால வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எனக்கு கொஞ்சம் அது இதுன்னு பார்த்துட்டு நார்மல் ஆகுங்க நார்மல் ஆகுங்க, அப்போ தான் பாப்பாவுக்கு வந்து மூமெண்ட்ஸ் தெரியும், ஹார்ட் பீட் குறையுன்னு சொன்ன உடனே நானே என்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நார்மலானேன். பட் எனக்கு கான்ட்ராக்ஷன் வந்து இருந்துச்சு. அது வந்து ரொம்ப ஹையாகவும் ஆகலை, லோவாகவும் ஆகலை. அவங்க வந்து இன்டியூஸ் பண்ணல, ஏன்னா 37 வீக்ஸ் தான் இருக்குது, இன்னும் நம்ம வெயிட் பண்ணலாம், எல்லாமே நார்மலாக இருக்குது, வாட்டர் லெவல்லேருந்து எல்லாமே சுகர் எல்லாமே நார்மலாக இருக்குது, பிபி எனக்கு அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடுச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷனும் டேப்லெட்டும் கொடுத்தாங்க. எனக்கு அப்படியே வந்து அந்த பெயின் எல்லாமே குறைஞ்சி போச்சு. என்னை விட்டால் போதும்டாப்பா, நான் பாப்பாவை வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், என்னை வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து கத்திட்டு இருந்தேன், எப்போ அனுப்புவீங்க எப்போ அனுப்புவீங்க அப்படின்ற மாதிரி தான் கத்திட்டு இருந்தேன். எனக்கு எப்போ டெலிவரி ஆகுன்றதை நான் கேட்கவே இல்லை. என்னை வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். மற்ற ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கண்டிப்பாக இன்டியூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா வந்து சி செக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா பாப்பாவோட ஹார்ட் பீட் அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு, 180 190 இருந்துச்சு. பட் இவங்க வந்து 5 ஹவர்ஸில் அது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எனக்கும் வந்து பிபி எல்லாமே நார்மல் ஆகிடுச்சு. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பிபி சுகர் எல்லாமே நார்மலாக இருக்குது, வாட்டர் லெவல் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்றதுனால இன்டியூஸ் பண்ணல. ஏன்னா இன்டியூஸ் பண்ணால் பாப்பா அன்றைக்கே பிறந்துட்டுருப்பாங்க. பட் என்ன அப்படின்னா 37 வீக்ஸ் தான் ஆயிருந்துச்சு. இன்னும் ஒரு 1 வீக் இருந்தால் வந்து இன்னுமே நல்லா ஆர்கன்ஸ்லாம் கரெக்டாக வளரும். ஸோ வெயிட் பண்ணலாம், டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்டியூஸ் வந்து பண்ணலாம். அவங்க அதை சொல்லி தான் வந்து வேறு ஏதோ ஒரு பேர் போட்டு டிக்ளேர் பண்ணி என்னை நார்மல் வார்டுக்கு மாற்றினாங்க. நார்மல் வார்டில் 2 நாள் போல் அப்சர்வேஷனில் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. அதுவும் நாங்களும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால தான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பட் அன்றைக்கே டெலிவரியாக இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. ஏதோ விட்டால் போதும் தப்பிச்சு ஓடி வந்துடலாம்னு ஓடி வந்துட்டேன். ஆனால் இப்போ 39 வீக்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் பெயின் வரல. பட் நான் செக்கப் போயிட்டு தான் இருக்கேன், எல்லாமே நார்மலாக இருக்குன்றதுனால இன்னுமும் வெயிட் பண்ணலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. எப்போ வந்து டெலிவரி ஆகும்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் வந்து நடந்துச்சு. ஸோ டெலிவரி ஆகும்னு நினச்சி எல்லாம் போகணும், பட் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. பட் இது கூட வந்து சிலருக்கு நடக்கும் போல் இருக்குது, நமக்கும் நடந்திருக்கு. ஸோ வரும்போது டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னா ஒரு 3 to 4 டேஸாக தூக்கமோ இல்லை சாப்பாடோ இல்லை. இதுதான் வந்து நடந்துச்சு. அடுத்து வந்து டெலிவரி ஆகிற vlog தான் நான் போடுவேன்னு நினைக்கிறேன். டெலிவரி ஆனால் கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். Thank you.